மேன்மையும் வளர்ச்சியும் பெறும் ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டம் இந்த வருடம்தான். போன வருஷம் அவ்வளோ நல்லா இருந்தது, ஏன் ஆனால் முடிவுக்கு வரல அப்படின்னு. போன வருஷம் அவ்வளோ ட்ரை பண்ணோம், இந்த மாதிரி வரல. முதல் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், உங்கள் ராசி சுக்கிரன் அதிபதி. இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, பேச்சு திறமை. பேச்சால் உலகை வெல்லும் திறமை படைத்த இந்த ராசி. மக்களை கவர்வது, வசீகரத்தன்மைகள். நீங்கள் ஒரே ஒரு சூட்சம்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்கள் வீட்டு அருகில் ஸ்கூலோ காலேஜு இல்லை ஏதோ ஒரு டீச்சர் ப்ரொஃபஸர் இருக்கிற அருகில் உங்களிடம் அமைஞ்சிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ராசி அவ்வளோ தத்ரூப ராசிங்க. பாசத்துக்கு இயங்கும், ஆனால் எதையும் யாரையும் ஏமாத்துறான்னு தெரிஞ்சுக்கிட்டால் உஷாராக ராசி தான். அவ்வளோ சிறப்பான ராசி. முதல்ல இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். உங்கள் ராசி உச்சம் பெற்ற சந்திரனுக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு மேல் குரு பார்வை செலுத்துகிறார். இந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. இந்த குரு பார்க்க கோடி நன்மை என்ன ஆக போகுது அப்படின்னா, உங்களுக்கு திருமணம் கூட்டு சம்பந்தப்பட்டது, அப்புறம் நடைமுறை சிக்கலில் இருந்த அனைத்துக்கும் ஒரு தீர்வு ஏற்படுத்துகிறார். இப்போ திருமணத்தில் சூட்சம் என்ன, நிறைய பேர் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வராமல் இழுபறியாக இருந்தது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்க செல்லும்போது காம்ப்ரமைஸ், அதில் கரெக்டான வரன்கள் வரும். உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த, ஸ்டேட்டஸ்னால் நம்ம குணநலங்கள் எதை மீன் பண்ணுறோம், கேரக்டர்ஸ், இதுக்கு தகுந்த மாதிரி வருங்க. சொத்து சுகங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனிக்கணுங்க. நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்போ புது சொத்து வாங்குறதை விட கட்டினது இல்லை இடித்து ஆல்ட்ரு பண்ணுறது இந்த மாதிரிகள் அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த வருஷத்தில். சார் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை நம்ம வேறு தொழிலாவது பண்ணட்டுமான்னு ஒரு சிலருக்கு மனசில் ஓடிட்டுருக்கு, கண்கூட தெரியுது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியே உங்கள் ராசி அதிபதியாக இருக்கார். அவர் நல்ல நல்ல ஸ்தானத்தில் தான் பயணிக்கிறார். கோச்சாரத்தில் ராகுவுடன் சேரும் காலகட்டத்திலையோ இல்லை உங்கள் ராசியில் பயணிக்கும் காலகட்டத்திலோ என்ன நடக்கும்னா, ஒரு திடீர் ஒரு அப்லிஃப்ட், ஒரு யோக பலனை கொடுத்துட்றார். அப்போ என்ன என்ன வருதுன்னா, இந்த நேரத்தில் ஒரு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல், வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலையில் மாற்றம், குறிப்பாக லாபகரமாக இருக்கும். பணம் பொருளாதார ரீதியாக ஒரு லாபம் உண்டு, இது மாற்று கருத்து அல்ல. சார் பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது ஏதோ பேசினா உடனே பேசுங்க ஜூன் முன்னாடியே. ஏன்னா பூர்வீக சொத்து சின்ன ஒரு டிஸ்பியூட் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறையா பெண்கள் கேட்டிருக்காங்க, எங்கள் பிறந்த வீட்டிலேருந்து ஏதாவது பணமோ நகையோ ஏதாவது கிடைக்க வாய்ப்பு உண்டா? அப்போ நம் நகையோ பணமோ அது மாதிரி விஷயங்களுக்கு இப்போ தீர்வு உண்டு. நிறைய பேர் என்ன தொழில் பண்ணணும்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. தந்தை என்ன தொழில் செய்தாரோ, நல்லா பாருங்கள், தந்தை என்ன தொழில் செய்தாரோ அந்த தொழிலோட நீட்சியை செய்யக்கூடிய அம்சம் இருக்குங்க.
சரி, எங்கள் அப்பா இந்த தொழில் பண்ணார், அப்போ அந்த தொழில் குலவச்சை கல்லாமல் பாகம் போடுங்கிறது மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அப்போ இந்த ராசிக்கு குலத்தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். உங்கள் தந்தை வேறு கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, அதை பார்க்கலாம். குறிப்பாக ஹெல்த் வைஸ், இந்த ஹெல்த்து தான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இந்த ராசிக்கு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன மாறுதல்கள், உடல்நிலை சம்மந்தப்பட்டதல் கொஞ்சம் கவனம். அப்போ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஜாதகம், ஜோதிடம் இது மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்கள் எக்ஸ்பர்டீஸாக கேட்டுக்கங்க. கோயில் பரிகாரங்கள் நிச்சயமாக இறுதியில் கொடுக்க போகிறேன். அப்போ இந்த நேரத்தில் ஹெல்த்து சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸ் இது உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் மாறுதல்கள் உட்பட்டது. சார் வெளிநாட்டில் இருக்க இந்தியாவுக்கு வந்துடலாமா, இல்லை இந்தியாவுக்கு இருக்க வெளிநாடு போகலாமா, இது தனித்த ஜாதக டீட்டெயிலும் பார்க்கணுங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொட்டதெல்லாம் துலங்கும் சூழ்நிலை வந்தாச்சு. முயற்சிகள் செய்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. பத்தில் ராகு பகவான் பதவி சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது முயற்சி அவரை டெவலப் பண்ணி கொடுத்துட்றார். சுகஸ்தானத்தை தவிர மற்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கும்.